Hello friends, எல்லாருக்குமே யுகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த தெலுங்கு வருட பிறப்பை வந்து கொண்டாடிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக இன்றைக்கி 2 ஸ்பெஷல் ரெசிபீஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த யுகாதி திருநாள்னால வேப்பம்பூ தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நம்ம இப்போ வந்து ஆந்திராவில் யுகாதிக்கு வந்து வேப்பம்பூ பச்சடி செய்வாங்க, மாங்காய் பச்சடி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வேப்பம்பூவும் சேர்த்தி பண்ணுவாங்க. நம்ம வந்து வேப்பம்பூவில் வந்து அபிஷேகம் பண்ணுவோம். அது எவ்வளோ பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியல எனக்கு. கண்டிப்பாக கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி 2 விதமான ரெசிபிஸ் பார்க்கலாம். யுகாதி பச்சடி ஒன்று, அதே மாதிரி அபிஷேகம், இந்த மாதிரி 2 விதமாக பார்க்கலாம். இந்த வேப்பம்பூ அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த வேப்பம்பூ வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ரெசிபிஸ் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு நம்ம சாப்பிடும்போது நம்மள உடலில் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படுது. அதே சமயத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. குடல் புழுக்களை வந்து அழிக்கக்கூடிய, ஏன்னா ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருக்குது இல்லைங்களா? சம்மர் அப்படின்னாலே ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வெளியே போகிறோம் வரோம், அதனால் ரொம்ப பாடி ஹீட் ஆயிடுது. அதனால் அந்த உடல் சூட்டை தணிக்கிறக்காக இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். Welcome back to Nalini Sundar's Kitchen. Healthy and tasty ரெசிபீஸில் யுகாதி ஸ்பெஷல் ரெசிபீஸ் வந்து பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வேப்பம்பூ தாங்க. இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இந்த வேப்பம்பூ வந்து கிடைச்சா பறித்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு வீடியோவில் கூட நான் வேப்பம்பூ ரசம் போட்டிருப்பேன், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது அதை வந்து நம்ம எடுத்து நல்லா அலசிட்டு நிழல் காய்ச்சல் போட்டு எடுத்து வச்சுட்டா வருஷம் பூரா பயன்படுத்தலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது வேப்பம்பூ பச்சடி, ரசம், இந்த மாதிரி அபிஷேகம், இந்த மாதிரி எல்லாமே செய்யலாம். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. ஆனால் வந்து நமக்கு வந்து அந்த கசப்பாக இருக்குது அப்படிங்கிறக்காக இதை தவிர்த்துடுறாங்க நிறைய பேர். தவிர்க்கக்கூடாது. இந்த சீசனில் கிடைக்கக்கூடியதை நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உணவில் மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கணும். குழந்தைகளுக்கும் சாப்பிட பழக்கணும். இது பார்த்தாலே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். எவ்வளவு அருமையாக இயற்கை நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குது. நம்ம இதை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்தணும் இல்லைங்களா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ ரெசிபி 1 பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பழம், வேப்பம்பூ, அதுக்கப்புறம் வந்து வெல்லம், துருவின வெல்லம் எடுத்து வச்சுக்கிறேன். தேவையான அளவுக்கு வெல்லம் வந்து துருவி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கனிஞ்ச மஞ்சள் வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. வேப்பம்பூ தேவையான அளவுக்கு சுத்தப்படுத்தி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். பார்த்தாலே தெரியுது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக சாப்பிடாதவங்களும் கூட குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லது இது உடம்புக்கு. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிட பழக்குங்க. இந்த வந்து யுகாதி பச்சடி, ஆந்திரா ஸ்பெஷல் யுகாதி பச்சடி அடுத்த ரெசிபீஸில் நம்ம பார்க்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு ரெசிபி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த முதல்ல வாழைப்பழத்தை தேவையான அளவுக்கு உரித்து எடுத்துக்கலாம். நல்லா கனிஞ்ச பழமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நான் வந்து இங்கே 4 பழம் நல்லா கனிஞ்ச பழமாக தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு மேஷரோ அல்லது மத்து வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசியணும். மசிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நல்லா மசிஞ்சிருச்சா. நல்லா பழுத்து இருந்தால் தான் நல்லா மசியும். இந்த அளவுக்கு மசிச்சதுக்கப்புறம் வெல்லம் வந்து துருவுன வெல்லம் ஒரு கப்பு சேர்த்தி வைக்கிறேன். தேவையான அளவு, இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நீங்கள் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து இங்கே போடுறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கலாம். இதையும் நம்ம மத்தி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அந்த வேப்பம்பூவை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்பூனில் வந்து கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. அப்போ தான் அந்த இனிப்பு அந்த கசப்போடு கலந்து இருக்கும். நம்முடைய இவ்வளோ நாள் இருந்த கசப்பான அது எல்லாமே போய் இனிமேல் வந்து வரக்கூடியது இனிய நாட்களாக வரணும் அப்படிங்கிறக்காக தான் இது சாப்பிட்றோம், இது செய்கிறோன்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக வந்து செஞ்சுருப்பீங்க நீங்களும். இப்போது இதை வந்து நெய்வேத்தியமாக சுவாமிக்கு படைக்கிறதுக்காக எடுத்து வச்சாச்சு. முதல் ரெசிபி வந்து குயிக்காக நம்ம பண்ணியாச்சு. மூணே மூணு பொருள் தான், வெல்லம், வாழைப்பழம், வேப்பம்பூ இருந்தால் போதும். இந்த அபிஷேகம் வந்து கண்டிப்பாக வந்து பிள்ளையாருக்கு வைப்பாங்க, கோயிலில் போய் வைக்கலாம், அல்லது வீட்டிலையே வந்து நம்ம வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்லாம். அடுத்து ரெசிபி 2 பார்க்கலாங்களா? இந்த ரெசிபி 2க்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2 மாங்காய் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டும் போட போகிறது இல்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய மாங்காய், வேப்பம்பூ ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்போது முதல் ஸ்டெப்பாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான வேப்பம்பூ வந்து நம்ம உதுத்து எடுத்தாச்சு. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சாச்சு. இப்போ மாங்காய் தேவையான அளவுக்கு பொடியை நறுக்கி வச்சுக்கலாம். அதே சமயத்தில் இந்த புளி வந்து ஊறிடுச்சு. இதையும் நம்ம வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ புளி கரைசல் வந்து ரெடி ஆயாச்சு. ஒரு வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் துருவி வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு கப்புலேருந்து 3/4 கப் நம்ம எவ்வளவு புளி பூ வேப்பம்பூ சேர்த்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வேப்பம்பூ சேர்த்தியாச்சு. மாங்காய் வந்து பாதி மாங்காய், அரை மாங்காய் தான் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்தியாச்சு. பாருங்கள், அரை மாங்காய் தான் போட்டிருக்கேன். பெருசாக இருக்கிறனால பாதி போதும். இப்போது மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது டேபிள் ஸ்பூனாக இருந்தால் அரை டேபிள் ஸ்பூன், டீஸ்பூனாக இருந்தால் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கும் குறைவாகவே சேர்த்தலாம். நான் வந்து அந்தளவுக்கு சேர்த்திருக்கிறேன். அந்த உப்பு, காரத்துக்கு மிளகுத்தூள், இனிப்புக்கு வெல்லம், அதுக்கப்புறம் புளிப்புக்கு புளிக்கரைசலும் சேர்த்திருக்கிறோம். மாங்காவுடைய துவர்ப்பு, புளிப்பு எல்லாமே சேரும் இல்லைங்களா? உவர்ப்பாகவும் இருக்கும். எல்லா சுவைகளுமே இதில் கலந்துருக்கு. எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து கை வச்சு நல்லா கரைச்சாலும் சரிதான், நல்லாயிருக்கும். ஆனால் சில பேர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் நம்ம ஸ்பூன்லையே வச்சு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து ஆந்திராவில் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து செஞ்சுருப்பாங்க. யுகாதி பண்டிகைக்கு வந்து தெலுங்கு வருட பிறப்புக்கு ஆந்திராவில் எல்லா வீடுகள்லையுமே இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக அவ்வளவு சுவையானதாக இருக்குது. இதை டம்ளரில் ஊற்றி அப்படியே ஒவ்வொரு டம்ளர் குடிப்பாங்க. நான் வந்து ரெசிபிக்காக கொஞ்சமாக செஞ்சுருக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? வாவ், சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல், நம்ம யுகாதிக்குன்ட்டு இல்லை, எப்போ மாங்காய் உங்களுக்கு கிடைச்சாலும் கண்டிப்பாக வேப்பம்பூ கிடைச்சாலும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ சுவையாக இருக்குது. சுவை மட்டும் இல்லை, இதில் அவ்வளோ சத்துக்கள் வந்து ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. நிச்சயமாக வந்து எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ரெக்வஸ்ட்டு. இந்த ரெசிபீஸ் ரெண்டுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து சுவாமிக்கு நைவேத்தியமாக படைக்கிற ரெசிபி தான் ரெண்டுமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறந்துடாதீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். யுகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே நான் சொல்லிக்கிறேன். அடுத்த ரெசிபீஸில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.